Thalappakatti சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒரு தீவு பகுதிக்கு போகிறோம். என்ன தீவு வாங்கோ குறிக்கட்டுவானில் வச்சு சொல்கிறோன்னா, இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பண்ண பகுதி எந்த வலிக்கிறோமா, இதான் டீம். போய் என்ன செய்ய போகிறோம்டா?
டெல்ஃப்ல போய் டெல்ஃபே ஆள போறோம்.
ஃபன் பண்ண போகிறோமா?
அப்படி அப்படி ஓகே. இதான் இதான் கூட டிஸ்டர்ப் கேமராக்கு டிஸ்டர்ப் என்ன நல்லா வெயில் அடிக்க ஃபுல் ஆப்ஷன்.
மாட்டிக்கிட்டீங்களா? வாழாயன் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன், தீரா உள்ளூற்றை தீண்டவே.
ஐயா, இப்ப நாங்க பாட்டு போட போறோம். யாருக்காண்டி சொல்லுங்க பாப்போம்.
பழைய வாட்டா எனக்கு ஏற்ற நீ போட மாட்டீங்க.
உங்களுக்காண்டி. இல்ல இல்ல, டிரைவிங். கொட்டி தீர்க்காது.
ஹாப்பியான எல்லாரும்
எல்லாரும் ஹாப்பி.
நம்பர் வச்சுருக்கேன். தேவைப்பட ஆள் வந்து போனாலும் இந்த வச்சு நம்பர்.
இப்போ சொந்தங்கள் நாங்கள் இப்போ எங்கே வந்துட்டோம்னு சொன்னால் குறிக்கட்டுவானுக்கு வந்துட்டோம். இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் நெடுந்தீவுக்கு போகிறோம். நெடுந்தீவுக்கு செட் ஆகி போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். மறக்காமல் தலைப்பாகையை ஃபாலோ பண்ணாதாக்கள் ஃபாலோ பண்ணுங்க. நான் உங்கள் Thalaippakai சாரங்கன். வாங்க பார்க்கலாம்.
தீரா உள்ளூற்றை தீண்டவே இன்றே எங்கே வீழ்கிறேன்.
இப்போ பைக்கெல்லாம் ஏற்றியாச்சு மேலே. சசி ஏற்றியாச்சா?
எல்லாம்
எல்லாம் செட் பண்ணியாச்சா? நீ வலிக்கிற வழியா வழியா ரெடியே?
ரெடி. அப்பி ஜாமு
அப்படியா?
ஹவி லைஃப் ஜாக்கெட் கட்டணி ஹவி அங்க இருக்கு, எடுத்து போடு.
சைனுக்கு மட்டும் தேவையில்லை, அவன் நல்ல படிக்க நீந்தி வாங்கக்கூடாது.
சாமான வேணும், சாமான வேணும், உயர் முக்கியம்.
சைனு சைனு நாங்க போட நீங்க நீந்தி
படியா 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 அன்பு ஊருக்கு ரெடி பண்ண ஜாக்கெட்டா ஜாக்கெட் தான் வர மாட்டேன் போ.
அப்ப அதான் கொண்டு வாங்க நைஸா.
அந்த பிக் தான் நான் நான் சும்மா கதைக்கிறேன் ஆமத்து ரோண்டு.
சரி, அப்படியே நாங்கள் வலிக்கிட்டோம். சரியான வெயிலா கிடக்கு, ஹெல்மெட் அடிச்சு கொண்டு தான் நெடுந்தீவுக்கு போறோம். அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இந்த கடலும் நம்ம வாழ்க்கையும் ஒரே மாதிரி தான் நண்பா. சந்தோஷத்துல ஆர்ப்பரிக்கும், கோபத்துல கொந்தளிக்கும், துக்கத்துல சோகத்துல பேசவே விருப்பம் இல்லாம பேரமைதியா இருக்கும்.
போய் கொண்டிருக்கிறோம். அண்ணா வேற சிறப்பான சம்பவம் செய்கிறாங்க. சட்டப்படி போய் கொண்டிருக்கிறோம். பாத்தீங்களா தெரியும். அங்க போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒண்டகா மணத்தியால பயணத்துக்கு பிறகு நெடுந்தீவில் வந்து இறங்கிட்டோம். டெல்ஃப் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ரெண்டரைக்கு போட் இருந்தது. எடுத்த ஏற்றின பைக்குகள் எல்லாம் இறக்குறோம். இப்படி இறக்குறாங்க.
அன்புதான் எல்லாமே. இந்த நெடுந்தீவுல அன்புதான் எல்லாமே. அது என்னத்துக்கு பிறகு சொல்றோம் வாங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த மதில் அமைப்பை பாருங்க. சீமெந்து ஒன்றுமே இல்லை. தனியே வந்து கற்களை பாவிச்சு அடுக்கி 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 மதில் அட்டிக்கிறாங்க.
இதான் அன்புல வீடு, இதுதான் வீடு மாத்தேன். ம் சரி, நான் நிக்கிறேன், நீ போயிட்டு வா.
வீட்டுக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, வந்த உடனே இதுதான் கொஞ்சம் மெரிசலாக்கி விட்டது பார்க்கவே. கல்லுக்கடையில ஒன்றுமே இல்லை, அடுக்கி அடுக்கி. ஆனா சரியான நீட்டான சுவரா இருக்குது.
இருக்குடா அதே சித்தப்பா.
வந்து வீட்டுக்கு போந்துட்டோம். Good morning, good evening, good evening guys.
இப்போ வந்து நான் களைச்சி விழுந்து வந்துட்டோம்.
எல்லாம் களைச்சி விழுந்து ஒரு ஒன்பதாம் மணித்தியான பயணம். ஏன் விடுவானவா அன்பு அன்புல தரையில.
ரக்கிதான் அவ்வளோ.
சரி, திசா, சசி, பிருந்தன், கமல், சைனு, ராகவன், கவி, சாரங்கன்.
ராகவன், சாரங்க, எல்லாரையும் இந்த அன்பு வாழ்க்கையில ஒன்று இணைக்கிறது எங்களுக்கு அன்பு.
இவங்க எல்லாரையும்
வாங்கோ சம்பவம் செய்வோம். அப்படி அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நிற்க வேண்டிய வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். போய்த்தான் எங்களுடைய நெடுந்தீவனுடைய மகன் அன்பு எங்களோட நிற்கிறார். அவனுக்கு பேரே அன்பு தான். அவனோட நெடுந்தீவை சுற்றி பார்க்க போகிறோம். என்னடா பார்க்குறேன்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திலீபன் அண்ணாவினுடைய நினைவு நினைவு தூவி இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நெடுந்தீவில் நிற்கிற வீடு. கடலோடு அப்படியே இருக்கிறோமா. வந்த உடனே போய் தூண்டில் பிடிக்க போட்டான். தூண்டில் ஆரம்பம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் எத்தனை மணிடா?
நேரம் சரியாக நான்கு முப்பது.
அஞ்சு மணி.
அஞ்சு மணி அஞ்சு மணி மச்சான், அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி கணக்கு இல்ல. தண்ணியை தான்
ஓ
தலைக்கு போடாத, நானும் முழுகல.
என்ன சொல்றீங்க?
நீ மண்டங்க வா.
ஆமா, முழு பேர் முழு பேர் முழு அடிப்போம்.
நான் பிற காலம் மொழி போறோம் நான் தலையில.
டேய் சும்மா இதா கம்மல்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நெடுந்தீவுல பீச்சில் வந்து நிற்கிறோம். அவ்வளவுதான்.
அவ்வளோ.
அவ்வளவுதான். டேய் சேஃப் இல்லையா? நடக்கறாங்களா? டேய் நடக்கறாங்கடா டேய்.
டேய் ராணுவ பத்தி மட்டும் கேட்காது. ராணுவுக்கு ராணுவ man of the match அந்த டூர்னமெண்ட் ஃபுல்லா மேன் ஆஃப் the series.
ஆனா சூப்பரா இருக்குடா மேன.
அதுக்கு காரணம்
கிளைமேட் மிகவும் பெரிய இதாண்டி இல்ல, அலையாண்டி இல்ல, சட்டப்படி இருக்கு.
அதான் சொல்றேன், அது காரணமா இருக்கு. ஏய்
இன்றைக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புட்டு கொத்தோட ஒரு மீன்.
இது என்ன மீனுன்னு தெரியும். ஆனா மீன் இருந்திருந்தா கடல் மீன் தான்.
என்ன மீன்?
அப்போ இந்தியா நாள் பாருங்க, ஆவி பறக்குது, சும்மா சுட சுட சாப்பிட தான் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்றாங்க. கன நேரம் மினக்கடையிலாது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. சொல்லி விடுங்க அடி
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்
மறக்காம எங்களோட வீடியோ ஷேர் பண்ணி அந்த பெல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்களுக்கு உங்களோட ஆதரவை தொடர்ந்து தந்து கொண்டிருங்க.
தாருங்க, அவ்வளோதான்.
ஆம்புட்டு தான், ஆம்புட்டு தான்.